Praise the Lord. மழை, புயல், வெள்ளம் இந்த மாதிரி காரியங்கள் வருதுன்னா முன்னாலேயே வானிலை ஆய்வு மையத்திலேருந்து நமக்கு வந்து எச்சரிப்பு வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி தான் நம்ம ஆண்டவரும் நமக்கு வந்து எச்சரிப்பின் செய்தியை வந்து கொடுக்குறாங்க. ஆண்டவர் இந்த கடைசி காலத்தில் நிறைய அழிவுகள் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்தி வர்றாங்க. மழையால், புயலால், வெள்ளத்தால், நிலநடுக்கத்தால், மூன்றாம் உலக யுத்தத்தால், இந்த மாதிரியான காரியங்களால் தொடர்ந்து இந்த கடைசி காலத்தில் பஞ்சத்தினால் அழிவுகள் இருக்குங்கிறத வந்து நமக்கு வந்து தொடர்ந்து அவங்க வெளிப்படுத்திட்டு வராங்க. இப்படி பூமியில் அழிவுகள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஜனங்களுடைய பாவம். ஜனங்கள் செய்கிற பாவத்தின் நிமித்தமே பூமியில் வந்து அழிவுகள் வந்து நடக்கு. நோவா காலத்தில் பூமியின் மேல் பாவம் வந்து பெருகி போயிருந்தது. ஜனங்களோட கூக்குரல் வந்து தேவனுடைய சந்நிதியில் எட்டிய போது ஆண்டவர் வந்து இந்த உலகத்தையே வந்து கம்ப்ளீட்டாக ஜலத்தினால் அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணி ஆண்டவர் அந்த எச்சரிப்பின் செய்தியை வந்து நோவாவுக்கு கொடுத்தார். நோவா வந்து அந்த பூமியிலேயே அப்போ வாழ்ந்த ஜனங்களில் அவர் வந்து ஒரு நீதிமானாக இருந்தார். அதனால் நோவாவுக்கு மட்டும் ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஒரு பேழை செய்ய சொல்லி எல்லா விலங்குகள், ஆடு மாடு எல்லாம் பறவைகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு ஜோடியை பிடிச்சி அந்த பேழையில் அடைத்து அவைகளை வந்து பாதுகாக்க சொல்லி ஆண்டவர் வந்து கட்டளையிட்டு இருந்தார். நோவா இந்த எச்சரிப்பின் செய்தியை, அதாவது ஜலப்பிரளயம் வந்து உலகமே அழிய போகுது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பிரசங்கித்தார். ஆனால் ஜனங்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளலை, அதை கண்டு கொள்ளலை. வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகிற வரைக்கும் அவங்க வந்து உணராது இருந்தாங்க. அது மாதிரி நினிவே பட்டணத்தில் அந்த ஜனங்களுடைய பாவம், அவங்களுடைய பாவம் வந்து தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டிய போது ஆண்டவர் வந்து யோனாவை அனுப்பி இந்த ஜனங்களுடைய பாவம் வந்து தேவனுடைய சந்நிதிக்கு வந்து எட்டி இருக்கு, இன்னும் 40 நாளில் இந்த நினிவே பட்டணம் அழிய போகுதுங்கிற செய்தியை வந்து ஆண்டவர் வந்து கொடுக்குறாங்க. அந்த எச்சரிப்பின் செய்தி கிடைச்ச உடனே அந்த ஜனங்கள் 3 நாள் உபவாசித்து அவங்களுடைய பாவங்களுக்காக அவங்க வந்து மனம் திருந்துடுறாங்க. மனம் திருந்தியது நிமித்தமாக அவங்க வந்து அந்த அழிவிற்கு தப்புவிக்கப்படுறாங்க. சோதோம் கோமோரா பட்டணத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த பட்டணத்து ஜனங்களின் பாவம் வந்து பெருகி இருக்கும்போது ஆண்டவர் வந்து 2 தேவதூதர்களை அனுப்புகிறாங்க. அனுப்பி அங்கே நடக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்படியாக அனுப்புகிறாங்க. அந்த தேவதூதர்கள் அங்கே நடக்கிற சம்பவங்களை பார்த்த பிறகு அந்த பட்டணத்தில் வந்து அழிவு வந்து நடக்கு.
அந்த பட்டணத்தில் லோத் வந்து ஒரு நீதிமானாக இருந்ததுனால ஆண்டவர் வந்து லோத் ஃபேமிலியை வந்து அந்த பட்டணத்தை விட்டு வெளியே தப்பிச்சு போக சொல்லி அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. லோத் ஒரு நீதிமானாக இருந்ததுனால அந்த அழிவிலிருந்து அவர் வந்து பாதுகாக்கப்பட்டார். இப்போவும் ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பின் செய்தியை தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜனங்களோட பாவம் வந்து என்னுடைய சந்நிதியில் எட்டியிருக்கு, இந்தந்த இடத்துலலாம் அழிவு இருக்குது, இந்தந்த பட்டணங்கள்லாம் அழிவு இருக்குது அப்படின்னு ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ எல்லாம் ஒரே வெள்ளத்தினால அழிவு. நிறைய தேசங்களில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் மற்ற தேசங்கள்லேயும் வெள்ளத்தால் இந்த வருஷத்தில் அதிகப்படியான அழிவு. பாலைவனத்தில் கூட வந்து வெள்ளம் வந்திருக்கு. நமக்கு ஆண்டவர் தொடர்ந்து எந்தெந்த இடத்துல வெள்ளத்தால் பாதிப்பு வரப்போகுது, சுனாமியால் பாதிப்பு வரப்போகுது, நிலநடுக்கத்தால் பாதிப்பு வரப்போகுதுன்னு அப்பப்போ ஆண்டவர் வந்து எச்சரிப்பின் செய்தியை கொடுக்குறாங்க. இந்த வருடத்தோட ஆரம்பத்திலிருந்தே ஆண்டவர் வந்து நிறைய நிறைய ஜனங்கள் வந்து யுத்தத்தினாலும் கொள்ளை நோயினாலும் பஞ்சத்தினாலும் மழை வெள்ளம் இதை மாதிரி இயற்கை பேரழிவுகளாலும் நிறைய ஜனங்கள், அதாவது கோடிக்கணக்கான ஜனங்கள் வந்து மரிக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தி பேசினாங்க. தொடர்ந்து ஆண்டவர் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வெள்ளம் வருது, எந்தெந்த இடத்துல வந்து சுனாமி வரும், எந்தெந்த இடத்துல நிலநடுக்கம் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தி வர்றாங்க. மனிதனோட வாழ்க்கை இந்த பூமியில் மரிக்கிறதோடு முடிஞ்சு போகிற ஒரு காரியம் கிடையாது. ஒரு மனுஷனோட மரணத்துக்கு பிறகு பரலோகம் நரகம் அப்படின்னு ரெண்டு விதமான இடங்கள் வந்து இருக்குது. ஒரு மனுஷன் பாவம் இல்லாமல் மரிக்கும்போது அந்த மனுஷன் பரலோக ராஜ்யத்தை வந்து சுதந்திரித்து கொள்ள முடியும். பாவத்தோடு மரிக்கிறவர்கள் வந்து பாதாளத்துக்கு போவாங்க, நரகத்துக்கு போவாங்க. கடைசி காலங்களில் வரக்கூடிய இந்த பேரழிவுகளில் மரிக்கக்கூடிய ஜனம் வந்து பாதாளத்துக்கு போயிடுவாங்க. ஜனங்கள் இந்த பாதாளத்துக்கு போகக்கூடாது, அந்த பாதாளத்துக்கு போகிறதுலேருந்து தப்புவிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் வந்து நமக்கு எச்சரிப்பின் செய்தியை வந்து கொடுக்குறாங்க. தேவன் வெறுக்கிற ரெண்டு காரியங்கள் பாவம், மனுஷனுடைய பாவம், அப்புறம் விக்கிரகங்களை வச்சு வழிபடுறது. தேவன் வந்து ஆவியாக இருக்கிறார். அவரை ஆவியோடு உண்மையோடு நாம் தொழுது கொள்ளணும். விக்கிரகங்களை வைத்து வழிபடுறத தேவன் விரும்புகிறதில்லை. நமக்கு முதலாவது கட்டளையாகவே விக்கிரகங்களை வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்டவருக்கு ஒப்பாக எதையுமே வைத்து வந்து வழிபடக்கூடாது. விக்கிரக ஆராதனையை வெறுக்கிற தேவன். பாவமும் விக்கிரக ஆராதனை செய்தலும் ஜனங்களுக்குள்ள அதிகமாக காணப்படுது. ஜனங்கள் விக்கிரகங்களை வச்சு ஆராதனை செய்வதை தேவன் வந்து வெறுக்கிறார்.
அது அவருக்கு எரிச்சலூட்டுகிற காரியமாக இருக்கிறது. இந்த பேராபத்துகளுக்கு ஜனங்கள் தப்புவிக்கப்படணும் அப்படின்னா அவர்கள் அவர்கள் பாவத்தை விட்டு முதலாவது மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும். அவர்களுக்காக தேவ பிள்ளைகள் மனம் திரும்ப ஜெபிக்க வேண்டும். தேவனை அறியாத ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளே திரும்பும்போது தான் அவங்க தேவனிடத்திலிருந்து நெற்றிகளில் முத்திரையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் நெற்றிகளில் முத்திரை போடுறாங்க. ஏன்னா சங்கார தூதன், அதாவது அழிவின் தூதன் இந்த பூமியின் மேலே கடந்து வரும்போது தேவ பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நெற்றிகளில் முத்திரை போடுறாங்க. இந்த முத்திரை கடைசி காலங்களில் வர இருக்கிற எல்லா ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கும். இந்த முத்திரை போடுகிற காரியத்தை ஆண்டவர் நிறுத்த போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் காலத்தில் நிறுத்திடுவாங்க. அதனால் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ளே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளே திரும்புங்க. ஞானஸ்தானம் எடுக்காதவங்க பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் தேவனுடைய முத்திரையை பெற்றாதான் இந்த கடைசி காலத்தில் தப்பித்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது முத்திரையை பெற்றுக்கொண்டால்தான் பரலோக ராஜ்யத்தையும் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஜனங்கள் மனம் திரும்புவது மிக மிக அவசியம். இதை ஆண்டவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஜனங்கள் மனம் திரும்பணும், ஜனங்கள் மனம் திரும்பணும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது, பூமியின் மேலே அழிவுகளும் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூன்றாம் உலக யுத்தம் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற யுத்தத்தில் இதுவரை தடை செய்யப்பட்ட ஆயுதங்களெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறும்படி ஜெபித்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கிறவர்களாகவும் ஊழியம் செய்கிறவர்களாகவும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம இந்த பூமியிலிருந்து போகும்போது வேறு எதையும் இந்த பூமிக்குரிய காரியங்களை கொண்டு போக முடியாது. ஆத்துமாக்களை மட்டும்தான் நம்ம கொண்டு போக முடியும். நம்ம எவ்வளோ ஆத்துமாக்களை நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கோமோ அந்த ஆத்துமாக்களை மட்டும்தான் நம்ம கொண்டு செல்ல முடியும்.
மற்றவர்களுக்கு தேவனை குறித்து அறிவியுங்கள்.
அமீரல ஷிரலரபோ. கர்த்தர் உங்கள் மேல் முத்திரை போடும் காலம் அமீரல ஷிரபோ அமிகாரல ஜீரலரல மிகவும் கம்மியான காலங்கள் தான் இருக்கிறது. அமீரல ஷிரல கரல ஜீரலரபோ. கர்த்தர் முத்திரை போடாத மனிதர்களுக்கு ஐயோ. சமீரல ஷிரலரபிரல கரல சிரபோ. முடிந்த அளவுக்கு ஊழியங்களை அருள சிரபோ பெருக பண்ணுங்கள். சமீரல ஷிரல கரல சிரலரபோ. எல்லாரும் போய் கர்த்தரை பற்றி சொல்லுங்கள். அமீரல ஷிரலரபோ. இன்னும் கொஞ்ச காலங்கள் தான் இருக்கிறது. கர்த்தர் முத்திரை போடுகிறதை நிறுத்தப் போகிறார். அமீரல சிறப்போ. ஆதலால் நீங்கள் விரைவில் அமீரல சிரல கரல சிறப்போ கர்த்தரை பற்றி சொல்ல ஆரம்பிங்கள். ஆமென். சோத்திரம், சோத்திரம்.
என் ஜனங்களுக்கு எச்சரிப்பின் செய்தியைக் கொடுங்கள்.
கர்த்தருக்காய் வாழுகிற கர்த்தர் அவங்க நெற்றியில் முத்திரை போட்டவர்கள். சமீரல ஷிரல ரபரப முத்திரை போட்டவர்களை அமீரல ஷிரல கரல சீரல ரபோ ஒரு பெரிய பந்தியை கர்த்தர் அவர்களுக்காக அமீரல ஷிரபோ பரலோகத்தில் வைத்துள்ளார். நீங்கள் ஒரு கூட்ட ஜனத்தை நீங்கள் ஆயத்த பண்ண வேண்டும். சமீரல ஷிரல ரபோ. அந்த பொறுப்பை கர்த்தர் உங்கள் கையில் கொடுத்துள்ளார். சமீரல கரலி ஷீரல ரபரல ரபோ. என் ஜனமே, மன திரும்பு, தேசத்துக்காய் அழுது ஜெபிக்க ஆரம்பி. சமீரல ஷிரல நீ மற்றவர்களுக்காய் அழுது ஜெபிக்கிற அமீர் அலி ஷிரலரபோ அந்த கண்ணீர்கள் அமீர் அல சிரபரல கரல சிரபோ கர்த்தரின் துருத்தியில் சேகரிக்கப்படுகிறது. சமீர் அல ஷிர கரல பீரல சிரபோ அமீர் அல ஷிரல பீரல சிரல கரல ஷிரல ரபரல ரபோ. ஆதலால் நீ ஹரி ஷிரல ரபிரல கரல சிரபோ தேசத்துக்காய் ஜெபிக்க ஆரம்பி. அமீர் அலி சிரபோ. பாவிகள் மன திரும்புவதற்காய் ஜெபிக்க ஆரம்பி. அமீர் அல ஷிரபரல கரலபோ. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அமீர் கரலி ஷிரலர். நீ மற்றவர்க்காய் ஜெபிக்க ஆரம்பி. கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். சமீர் அல ஷிரல கரலிரபோ.